இன்று நம்ம சேனல்ல ஆண்களுக்கு ஆண்குறியில ரத்த ஓட்டத்தை ரொம்ப அதிகப்படுத்தவும், ஆண்குறிக்கு ஒரு மணி நேரம் ஆனாலும் விந்து வராம தாம்பத்தியத்தில் ஈடுபட ஒரு அற்புதமான ஒரு வைத்தியத்தை தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகளை தொடர்ந்து பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. ஒரு மிக்சி கப்பில் 5 சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சு சேர்த்திக்காங்க. அதுக்கப்புறம் அகத்தி இலை சாறு சிறிதளவுக்கு எடுத்திருக்கிறோம். இந்த சாறையும் சேர்த்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்காங்க. பாருங்க, நல்லா கூழ் மாதிரி அரைச்சி எடுத்திருக்கிறோம். அவ்வளவுதாங்க. இதை ஆண்குறியில நல்லா அப்ளை பண்ணி கொஞ்ச நேரம் மசாஜ் பண்ணி விடுங்க. அப்படியே விட்டுருங்க, ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அரை மணி நேரம் கழிச்சு வாஷ் பண்ணிட்டு நீங்க தாம்பத்தியத்தை மேற்கொள்ளுங்க. உங்களுடைய தாம்பத்தியத்துல எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி விந்து வரவே வராதுங்க. ரொம்ப நேரம் இன்பத்தை அனுபவிக்க இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வைத்தியம். அதே மாதிரி ஆண்குறியில ரத்த ஓட்டம் என்பதையும் அதிகப்படுத்தும். சின்ன வெங்காயமும் அகத்தி இலைச்சாறு இந்த இரண்டுமே ஆண்குறியில் இருக்கக்கூடிய நரம்புகளுக்கு அதிகமான ரத்த ஓட்டத்தை கொடுத்து ஆண்குறியும் நல்லா பெருசாகும். அதே மாதிரி விந்துவும் வராமல் ஒரு அற்புதமான மருத்துவம் தாங்க இது. கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஆண்கள்.